அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உன்னை காப்பாற்ற என் கையை பிடி. இன்னும் ஒரு அடி நீ கீழே விழுந்தாலும் என்னால் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அத்தகைய இடத்திற்கு சென்று விட்டாய். இது மிக மிக தவறு. என்றைக்குமே உன்னுடைய வாழ்க்கை மேல் நோக்கி தான் செல்ல வேண்டுமே தவிர கீழ் நோக்கி வரக்கூடாது. என்னுடைய அனுகிரகம் உனக்கு இருக்கிறதா இல்லையா என்பது இப்போது விஷயம் அல்ல. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையும் விதியையும் எழுதியது நான். அப்படி இருக்கும் பொழுது நான் உன் அருகில் எப்படி இல்லாமல் இருப்பேன்? ஆனால் எனக்கான கணக்குகளை தருவது நீயாக இருக்க வேண்டும். என்ன கணக்கு அப்பா என்று நீ கேட்கிறாய். என்ன கணக்கு என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணக்கு. நீ என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்ய மறுத்துவிட்டாய். 2 நாட்கள் ஈடுபாட்டுடன் இருக்கிறாய், பிறகு மீண்டும் எனக்கு இது போதும், இது வராது என்று ஓடிவிடுகிறாய். இது மிகவும் தவறு. என்னுடைய அனுகிரகம் இருப்பவர்கள் இந்த பதிவை கேட்க முடியும். நான் உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், செய்ய வேண்டாம் என்றும் சில விஷயத்தின் மூலமாக நான் உணர்த்துவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயம் எதற்காக நடக்கிறது என்றெல்லாம் யோசிக்காமல் முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் எந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற குழப்பத்தில் நீ இருக்கும் பொழுது நான் அதற்கு மிகவும் முக்கியமான ஒரு முடிவை மிகவும் சரியான வழியில் தருவேன். அது யார் ஒருவர் மூலமாக வேண்டுமானாலும் நான் உனக்கு தரலாம். என்னுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்படி அப்பா என்று கேட்கிறாய். அதற்கு என்னுடைய பதில் என்னவென்றால், நீ முழுமையாக என் அருகில் என்னுடைய பாதத்தில் நீ சரணாகதி அடைந்தால் மட்டும்தான் நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரியும்.
நான் உனக்கு உதவி செய்ய தயாராக இருந்தும் என்னால் உனக்கு உதவி செய்ய முடியவில்லை என்றால் கஷ்டமும் பிரச்சனையும் என்னிடம் அல்ல, உன்னிடம்தான் இருக்கிறது. நீ தூரமாக இருக்கும்போது என்னால் எவ்வளவு கத்தி சொன்னாலும் உன்னுடைய காதில் அது விழாது. என் அருகில் வந்தால் மட்டும்தான் என்னுடைய சத்தம் உன்னுடைய காதில் விழும். பிறகு நீ என்ன முடிவு வேண்டுமானாலும் எடுக்க முடியும். நான் உனக்கு உதவவில்லை என்று மட்டும் உனக்கு தெரிகிறதே தவிர நீ என்னுடைய அருகில் வராமல் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரிந்ததா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறந்த மானிடர்கள் எல்லாம் அவரவர்களுடன் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டுமே யோசிப்பார்கள். பிற நியாயத்தை ஒருபொழுதும் யோசிக்க மாட்டார்கள். ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அந்த இழப்பிற்கு நீ தகுதியானவனாக இருக்கிறாயா இல்லையா என்று ஒரு நிமிடம் யோசித்து பார்க்க தொடங்க. ஏதாவது ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலகும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள கூடிய மனநிலையில் வராமல், இது எப்படி இப்படி நடக்கலாம், அவர்கள் எனக்கு செய்தது துரோகம் என்றெல்லாம் நீ கூறுகிறாய். ஆனால் உண்மையில் நீ அவர்களுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவனாக இருக்கிறாயா என்று யோசித்து பார். அப்படி யோசித்து பார்த்தாலே உன்னுடைய மனம் அதில் இருந்து வரக்கூடிய பதிலை வைத்து முடிந்தவரை ஆறுதல் அடைந்துவிடும். ஏனென்றால் நீயும் ஏதாவது ஒரு விஷயத்தை அவருக்கு எதிராக துரோகம் செய்யும்படி செய்திருப்பாய். அதனால் எந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எது நியாயம் எது அநியாயம் என்று விளக்கி அந்த விஷயத்திற்கு நீ சந்தோஷப்பட வேண்டுமா, அழுக வேண்டுமா, அல்லது அதை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று முடிவெடுக்க வேண்டியது நீ. இப்போது கூட நான் சொல்வது எல்லாம் உனக்கு புரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் மீண்டும் கூறுவது, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் கடைசி வரை வாழ முடியாமலேயே போய்விடும். இதையெல்லாம் உடனடியாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்ன விஷயம் செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
நீ ஓரமாக உட்கார்ந்து கொண்டு அழுவதனால் மட்டும் இங்கு எதுவும் மாறிவிடாது. அது மட்டும் அல்லாமல் உனக்கு ஒரு விஷயம் இருக்கிறது, எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. உண்மையிலேயே உன்னை ஏமாற்றுகிறார்களா அல்லது அவர்கள் ஏமாற்றும்படி நீ இருக்கிறாயா என்பதை யோசித்துப்பார். ஏமாறுபவர்கள் தான் பிரச்சனையே தவிர ஏமாற்றுபவர்கள் அல்ல. ஏமாற்றுபவர்களை விட ஏமாறுபவர்கள் தான் அதிகம் இந்த பூ உலகில். அப்படி இருக்கும் பொழுது நீ கடவுளிடம் தெளிவான ஒரு பக்தியில் இருந்தால் எல்லா விஷயமும் உனக்கு தானாக புரிய வரும். எது எப்படி நடந்தாலும் என்னுடைய அப்பா பார்த்து கொள்வார் என்று உன்னுடைய மனதில் எப்பொழுது வைராக்கியம் எழுகிறதோ அந்த இடத்தில் இந்த சாய் உனக்காக அமர்ந்து உதவி செய்ய தொடங்குவேன். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நொடியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த சாய் உனக்கு உதவ தயாராக இருக்கிறேன். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் நீ இருக்கிறாயா என்பதை முதலில் யோசித்து பார்க்க தொடங்கு. நான் உதவவில்லை என்று மட்டும் ஒரு காலத்திலும் நீ நடக்காதே. ஏனென்றால் உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய பந்தம் காலங்காலமாக இருக்கிறது, பல ஜென்மங்களாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய முழு பொறுப்பில் வரக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தையை விட்டு நான் எப்படி வேறு இடத்திற்கு செல்வேன்? நிச்சயமாக நான் அப்படி இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய கரங்களில் ஒப்படைத்து விட்டு நீ நீயாக இருக்க தொடங்கு. எல்லாம் மாறும், எல்லாவற்றையும் மாற்றி வைப்பேன். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.